அதுக்காக தான் உன்கிட்ட நான் கேட்டேன். நீ ஊரில் ரெண்டு பேரும் அங்கே போயிட்டாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து டாக்டர் செந்தில்குமார், புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர். Doctor Narendran, chemotherapy specialist, medical oncology சொல்லுவோம், சில்வர் லைன் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். இன்னைக்கு இந்த ஒரு விழாவோட பர்பஸ் என்ன அப்படின்னா, கேன்சர் சர்வைவர்ஸ் டே அப்படின்னு சொல்லுவோம். அதாவது புற்றுநோயிலிருந்து மீண்டவர்களுக்கான ஒரு வெற்றி விழா அப்படின்னு இன்னைக்கு சொல்லலாம். இது வந்து உலகம் ஃபுல்லாக ஜூன் மந்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து இது உலகம் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. இதை வந்து இன்னைக்கு தேதியில் சில்வர் லைன் ஹாஸ்பிட்டலில் நம்ம பேஷண்ட்ஸு ப்ளஸ் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸையும் கூப்பிட்டு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், புற்றுநோய்ங்கிறது ஒரு ஒரு கொடிய நோய். அதாவது கேன்சர்னால இறந்துருவோம் அப்படிங்கிறது தான் பரவலாக மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. கேன்சர் வந்தும் ட்ரீட்மெண்ட்டை ப்ராப்பராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை லீட் பண்ணலாம். மரணம்ன்றது கிடையவே கிடையாது. நார்மலாக அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணலாங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் இன்றைக்கி நாளோட ஒரு ஸ்பெஷல் தருணம். அது அது பர்டிகுலராக கேன்சர் பேஷண்ட்ஸும் சரி, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு ஒரு ஜென்ரல் பப்ளிக் வந்து இந்த ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறது தான் இன்றைக்கி இந்த கேன்சர் சர்வைவர்ஸ் டேவோட பர்பஸ். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேஷண்ட்ஸ்க்கு மேலே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோடு வந்திருக்காங்க. இப்போது கேன்சர் பற்றி சொல்லணுன்னா இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்சஸ் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் பேர் வந்து கேன்சர்னால பாதிக்கப்படுறாங்க ஒவ்வொரு வருஷமும். இதில் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்லேயே ஐந்தாவது இடத்துல இருக்குது. அதிகமான புற்றுநோய் இருக்கிற மாநிலம் வந்து உத்தரப்பிரதேஷ், அடுத்து மகாராஷ்டிரா. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது நிலையில் இருக்குது. இப்போது திருச்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதிகமான கேன்சர்ஸ் பார்க்கறது பார்த்தீங்கன்னா பெண்களில் வந்து மார்பக புற்றுநோய் அதிகமாக பார்க்குறோம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காவிரி டெல்டா பகுதிகளில் அதிகமாக நம்ம வந்து வெத்தலை புகையிலை அதிகமாக பேஷண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம பார்த்தீங்கன்னா வாய் புற்றுநோய், தொண்டை புற்றுநோய், குறை நுரை நுரையீரல் புற்றுநோய் அதிகமாகும். அடுத்தபடியாக இரைப்பை புற்றுநோய், இதெல்லாம் வந்து நம்ம திருச்சியில் அதிகமாக நம்ம வந்து பேஷண்ட்ஸ்ட்டை பார்க்குறோம்.
சார், இந்த நிகழ்வுல வந்து கூப்பிட்றீங்க இல்லையா, அது எந்த மாதிரியான விழிப்புணர்வு கொண்டு
சார் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஜென்ரல் இதோட பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ராக்ஷன் தான் சார். எப்படி அவங்க வந்து ஒரு கேன்சர்ன்ற அந்த கொடிய ஒரு நோயிலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது. ஒரு கேன்சர்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வரும். முதல்ல நம்ம வந்து பிழைப்போமா இல்லையா, நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்கோம் அப்படிங்கிறதுலாம் தான் அவங்க வந்து ஸோ அந்த கடந்து வந்த பாதையை வந்து அவங்க எங்கள் கூடயும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் மற்ற பேஷண்ட்ஸ் கிட்டேயும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் இதிலிருந்து மீண்டு வரலாம். நம்ம கேன்சர்னா இறப்புன்றது கட்டாயம் இல்லை, அதை கரெக்டான படி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு கரெக்டான படி ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை லீட் பண்ணலாங்கிறத அவங்க வந்து மற்றவங்கள்ட்ட சொல்கிறது தான் இந்த நிகழ்வோட அர்த்தம்.
சார், மார்பக புற்றுநோய் எப்படி, அது எதனால அதிகமாகுது, என்ன ரீசன், அது ஃபுட்டா எப்படி?
இல்லை, ஜென்ரலாக ஃபுட்டு ஹேபிட்ஸ் நிறைய ரீசன் இருக்குது மார்பக புற்றுநோய் ஜாஸ்தியாகிறதுக்கு. யூஸ்வலாகவே நம்ம அந்த பெண்களில் வந்து இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்மோனோட தாக்கம் தாக்கத்தினால தான் அது மேஜராக வர்றது. இது ஸோ மேஜர் ஃபேக்டர் வந்து இந்த ஹார்மோன் தான். இந்த ஹார்மோன் வந்து முன்னாடி காலத்தில் வந்து இல்லை, இப்போ தான் ஜாஸ்தி இருக்குது அப்படி கிடையாது. நம்மளோட வாழ்நாட்களோட காலம் நீட்டிக்கிறனால முன்னாடிலாம் வந்து ஐம்பது வயசு தான் அவங்களோட மீடியன் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இருந்துச்சு. இப்போ வந்து நார்மலாக எழுபது எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் உயிர் வாழ்கிறாங்க. ஸோ அதனாலே இது ஒரு இப்போ நிறையா நம்ம பார்க்குறோம். அது இல்லாமல் அவங்களோட உணவு பழக்கத்தில் இந்த மாதிரி ஒபிசிட்டி ரிலேட்டட் ஒபிசிட்டி அவங்களோட உடல் பருமானம் மா மாற்றத்தினாலேயும் அந்த ஹார்மோன் உற்பத்தி ஜாஸ்தியாகும். ஸோ அந்த ஹார்மோன் இப்போ ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லாமல் ரொம்ப வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறது, இதுவும் வந்து ஒரு ரீசன் இந்த ஹார்மோன் ஜாஸ்தி உற்பத்தி ஆகிறதுக்கு. ஸோ ஹெரிடிட்ரி அப்படின்னு பார்த்தோன்னா நூறு பேருக்கு கேன்சர் இருக்குன்னா ஒரு பத்து பேருக்கு ஹெரிடிட்ரியால் தான் வரலாம். மற்ற தொண்ணூறு பேருக்கும் இந்த வந்து அவங்களோட உடல் பருமானம், அப்புறம் அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்ஸு, அவங்க ஏஜ் ஃபேக்டர் ஜாஸ்தி ஆகும்போது அவங்களோட ஜெனட்டிக் ஃபே ஒழுங்காக ஜீன் ஒழுங்காக வேலை செய்யாமல் இருக்கிறது, இதுதான் மற்ற ரீசன்ஸாக இருக்குது.
சார், புற்றுநோய் அதிகமாக பரவிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ஸோ
மோஸ்ட்லி அதுக்கு என்ன எந்த மாதிரியான புற்றுநோய், இந்த தம்மு சரக்கு எல்லாம் இருக்குல்ல, ஸோ அது அதுவும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்களா எப்படி?
இல்லை, இப்போ சார் இப்போ சார் சொன்னாங்க, இப்போ உத்தரப்பிரதேஷ்ல அங்கெல்லாம் வந்து கேன்சர் ஜாஸ்தியாக இருக்குது, நம் நம்மளை கம்பேர் பண்ணும்போது அங்கே ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே ரீசன் மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசில் ஜாஸ்தியாக இருக்க ரீசன் வந்து அவங்க புகையிலை அந்த அந்த பானு குட்கா அதெல்லாம் வந்து அங்கே காமனாக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இதில் வந்து பேன் பண்ணிட்டாங்க. அது பேன் பண்ணதுக்கப்புறம் இப்போ அதோட இன்சூரன்ஸ் பார்த்தா நம்ம இதில் இருக்குது, பட் அவங்கள கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது. ஸோ அந்த புகையிலை குட்கா அந்த மாதிரி இது வந்து எதர் வந்து மென்று சாப்பிட்றதோ இல்லை ஸ்மோக்கிங்கோ இதெல்லாம் வந்து நமக்கு வாயில் தொண்டையில் வர புற்றுநோய்க்கும் நுரையீரல் புற்றுநோய்க்கும் ஒரு பெரிய ரீசன். ஸோ மற்றது பார்த்தோன்னா இந்த வைரஸ்னால வர்றதுன்னா நமக்கு அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் சொல்லுவாங்க, அது ஹெச்பிவி வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வைரஸ் ரொம்ப நாளாக நம்ம உடம்புல இருந்து அதனால வரலாம். அதை தவிர மற்றது எல்லாமே உணவு பழக்கத்தினால. ஸோ நமக்கு வந்து காமனாக வந்து இப்போல்லாம் ஜங்க் ஃபுட் வெளியில் சாப்பிட்றோம், பார்பிக்யூன்னு சொல்லி ஸ்மோக் பண்ணி சாப்பிட்றோம், ரொம்ப டின்ல கேனில் ப்ரிசர்வ் பண்ணி ரொம்ப நாள் கடையில் வச்சதை வாங்கி சாப்பிட்றோம். இதெல்லாம் வந்து ஒரு இப்போ ஜாஸ்தியாகிறதுக்கான ஒரு ரீசன்ஸ்.
இப்போ ஆன்ஸ் எல்லாம் அதிகமாக இப்போ பழக்கம் அதிகமாகிருக்கு. அந்த ஆன்ஸ் போகிறதுனால என்னென்ன பிரச்சனை வரும்?
அதுதான் சொன்னேன் இல்லையா, இந்த ஹான்ஸு அந்த குட்கா எந்த ஒரு மென்று சாப்பிட்ற புகையிலை சார்ந்த ஏதாவது ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, நமக்கு இந்த வாயில தொண்டையில் நுரையீரலில் வர புற்றுநோய் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இதை தவிர பேங்க்ரியாஸு ஸ்டொமக்குன்னு சொல்லுவாங்க, வயிறு கணையம் அங்கேயும் வரலாம். பட் காமனாக வந்து நமக்கு வாய் தொண்டை நுரையீரல் புற்றுநோய் வரதுக்கான சான்சஸ் வந்து இந்த ஹான்ஸ் ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி.
சார், புற்றுநோய் பரம்பரை வியாதியா சார்? ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேருக்குலாம் வந்துருக்கு. எப்படி சார் பரம்பரை வியாதியா?
ஸோ பரம்பரை வியாதினா எல் எல்லா கேன்சருக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மார்பக புற்றுநோயில் வந்து நூறு பேருக்கு நம்ம மார்பக புற்றுநோய் இருக்குன்னா ஒரு பத்து பேருக்கு வந்து அது பரம்பரையாக வரத்துக்கான ஒரு சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அதுதான் மெயினாக. இப்போ கேன்சர் இருந்ததுன்னா எங்கள் ஃபேமிலியில் யாருக்கும் இல்லை எனக்கு கேன்சர் வந்திருக்குன்ற வந்து பரம்பரையில் வந்தால் தான் கேன்சர் வரும்னு அவசியம் கிடையாது. பட் அந்த நூற்றுல பத்து பேருக்கு இந்த மார்பக புற்றுநோய் பார்த்தோம்னா நூற்றுல பத்து பேருக்கு வந்து பரம்பரை மூலியமா வரலாம். ஸோ காமனாக வந்து ஹெரிடிட்ரின்னு சொல்லுவாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸில் த அடுத்தடுத்து வர்றதுக்கு காமனாக எந்த கேன்சர் வரலாம் அப்படின்னா அந்த மார்பக புற்றுநோய், குடல் பெருகுடல் புற்றுநோய், ஸோ இதெல்லாம் வந்து ஹெரிடிட்ரியா சினைப்பை புற்றுநோய் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது மட்டுமே ரீசன் கிடையாது. அந்த மாதிரி புற்றுநோய்களில் வந்து நூறு பேருக்கு வந்து பத்து பேருக்கு வந்து ஹெரிடிட்ரியா வரத்துக்கு வாய்ப்பு.
இப்போ தமிழ்நாடு வந்து அஞ்சாவது இடம் சொல்லுவாங்க. அதோட ரேஷியோ என்ன சார்? ஜென்ஸ் நிறைய பேர் இருக்காங்களா இல்லை லேடிஸ் இந்த மாதிரி அஃபெக்ட் ஆனவங்க?
இல்லை, இது இது வந்து ஓவராலாக வந்து உள்ள கேன்சர் இன்சிடென்ஸ் ரேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது இப்போது நூறு பேரில் ஒரு லட்சம் பேரில் நூறு பேருக்கு வந்து கேன்சர் வருது. இதுதான் ஓவரால் ரேஷியோ வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா. இதில் அந்த உத்தரப்பிரதேசில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தில் வந்து நூற்றி முப்பது பேருக்கு வருது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தில் நூற்றி ஒரு பேருக்கு கேன்சர் வரும். ஸோ இதுதான் ஜென்ரல் இன்சூரன்ஸ். ஸோ ஒருத்தருக்கு ஜென்ரலாக நம்ம லைஃப் டைம் ரிஸ்க் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஒம்பது பேரில் ஒருத்தருக்கு வந்து கேன்சர் வர்றதுக்கான ஒம்பது பேர்லேயே ஒருத்தருக்கு லைஃப் டைமில் கேன்சர் வர்றதுக்கான ஒரு ரிஸ்க் இருக்குது. ஸோ இப்போ அதுலேருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறதுங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியது.
இல்லை, நான் அதை அப்படி கேட்கல.
ம்
ஆக்சுவலாக மென்ஸ் பாதிக்கப்படுறது ஜாஸ்தியாக இருக்கா தமிழ்நாட்டில், இல்லை லேடிஸ் அந்த மாதிரி இருக்காங்க?
இல்லை சார், இது ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் தான். இப்போ தனித்தனியாக பார்த்தோம்னா லேடிஸில் என்ன கேன்சர் அதிகமாக வருதுன்னு பார்க்கும்போது பிரஸ்ட் கேன்சராக இருக்கும். ஜென்ஸில் வரதுல வந்து வாய் புற்றுநோய், நுரையீரல், இரைப்பை புற்றுநோய்னு அந்த வரிசையில் நமக்கு வரும். இப்போ புகையிலை பற்றி கேட்டிங்க இல்லையா? ஸோ இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அது ஒரு விளையாட்டாக ஆரம்பிக்கும். ஒரு ஸ்மோக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஒரு ஒரு என்டர்டெய்னிங்காக அந்த மாதிரி ஆரம்பிக்கிற விஷயம் அது பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகும். அவங்களால நிறுத்த முடியாத ஒரு சூழலுக்கு போகலாம், இல்லை நிறுத்தணும்னு நினைக்கும் போது கூட இருக்க பசங்களே கிண்டல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பீர் ப்ளஷரில் ஆரம்பிக்கிறது தான் அந்த புகையிலை பழக்கம். பட் இது இல்லாமல் மோஸ்ட் ஆஃப் the இது நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா இரவு நேரங்களில் அதிக நேரம் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது செக்யூரிட்டிஸ் இருக்காங்க, டிரைவர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தூக்கம் வராமல் இருக்கிறதா நான் ஆரம்பித்தேன் சார், இப்போ என்னால் விட முடியல. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, நைட் ஒன்று சிகரெட் பிடிக்கிறதோ இல்லை ஹார்ன்ஸ் வச்சுக்கிறதோ இல்லை புகையிலை மென்று வாயில வச்சுக்கிறதோ, ஸோ இந்த மாதிரி எல்லாம் தான் புகையிலையோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் நம்ம பார்க்குறோம்.
இப்போ அது ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் போனால்
சார், இந்த புற்றுநோயில நிரந்தரமா தீர்வு காண முடியுதா சார்? அதாவது இப்போ டேப்லெட் எடுத்துக்கிறாங்கன்னா பாதியிலே அது சரியாயிடுச்சு அப்படின்னு நிறுத்த முடியுதா, இல்லை லைஃப் லாங் எடுத்தாகணுமா?
இல்லை சார், புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் லைஃப் லாங் எடுக்கிற மாதிரி கிடையாது. ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒவ்வொரு விதமான ட்ரீட்மெண்ட் இருக்கும். இப்போ பேசிக்காக புற்றுநோயில் மூணு வகையான ட்ரீட்மெண்ட் நம்ம சொல்கிறோம். ஒன்று வந்து ஆப்ரேஷன், இன்னொன்று கீமோதெரப்பி, இன்னொன்று கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட். இது மூணும் சில பேருக்கு கொடுக்கலாம், இல்லைனா ஒன்று ரெண்டு மட்டும் சில பேருக்கு கொடுப்போம். அது ஒரு பர்டிகுலர் டியூரேஷன் தான். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மார்பக புற்றுநோய் நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆரம்ப நிலையிலே பார்த்துட்டோம் அப்படின்னா வெறுமனே ஆப்ரேஷன் பண்ணிட்டு டேப்லெட்ஸ் சில பேருக்கு ஹார்மோன் பாசிட்டிவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு டேப்லெட்ஸ் மட்டுமே கூட ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் கொடுத்துட்டு அதோட நிறுத்திடுவோம். சரிங்களா? இந்த ஹார்மோன் ரிசெப்டார் நெகட்டிவாக இருக்கவங்களுக்கு மாத்திரையே தேவையில்லை. ஸோ அப்போ வந்து ஆப்ரேஷன், கீமோதெரப்பி, ரேடியேஷனோட அவங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது. மேபி ஒரு ஆறு மாதத்துலேயே அவங்க ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும்.
ஸோ ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும். தொடர்ந்து சிகிச்சையில தான் இருக்கணுங்கிறது கிடையாது, ஆனால் தொடர் பரிசோதனைகள் எடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கேன்சர்லேருந்து கம்ப்ளீட்டாக குணமானாலும் அவங்க ரெகுலர் செக்அப் நாங்கள் வந்து வர சொல்லுவோம். ஒரு பீரியாடிக்கலாக ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, அப்புறம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு கேன்சர் வாட்டில் வந்தாலுமே மீண்டும் வருதாங்கிறத நம்ம ரெகுலராக செக் பண்ணிவிட்டு அப்படியே வர்றதுக்கான அறிகுறி இருந்ததுன்னா பேஷண்ட்டுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கான வைத்தியத்தை பண்ணும்போது அவங்க கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும்.
எந்த ஸ்டேஜில் வந்தால் காப்பாற்ற முடியும்? அது
சார், ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக குணப்படுத்த முடியும். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ தேர்ட், அதாவது அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்து நம்ம ஒரு முற்றிய நிலையில தான் பார்க்குறோம். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. சிம்பிள் பேசிக் ரீசன் பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்து வலியே இருக்காது. ஒரு சின்ன கட்டி ஒன்று ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க, இதே இப்போ ஒரு அப்பண்டிக்ஸ்னு வச்சுக்கோங்க, அப்பண்டிசைட்டிஸ் நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா வலி இருக்கும், உடனே வந்துருவாங்க. ஆனால் அதே அப்பண்டிக்ஸில் கேன்சர் இருந்ததுன்னா வெளியிலே தெரியாது. ஏன்னா அது பெருசாகி வயிறு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வலியே இருக்காது. ஸோ நம்ம இதுதான் ரீசன் நம்ம வந்து மெதுவாக லேட்டாக நமக்கு தெரிய வருது. ஒன்று, உடல் உறுப்புகளுக்கு உள்ளே இருக்கிற கேன்சர் எதேச்சியாக நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் தெரிய வரும், இல்லைனா அது முற்றிய நிலையில நமக்கு வெளியில் தெரியறது. இன்னொன்று, இப்போ புகைப்பிடிக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா வாயில் ஒரு கேன் ஒரு ஒரு புண்ணு வருதுன்னு வச்சுக்கோமே, அதுவுமே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெயினே இருக்காது. ஸோ அதனால் அவங்க வந்து சாதாரண புண்ணு தான் சொல்லிட்டு அப்படியே மாசக்கணக்காக கூட விட்டுருவாங்க. ஸோ என்னைக்கு வலி வருதுன்னு பார்த்தீங்கன்னா முற்றிய நிலையில தான் வலி வரும். ஸோ அன்னைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க டிசீஸ் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜில் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த தேர்ட் ஸ்டேஜில் தான் மேக்ஸிமம் கேன்சர்ஸை நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்கு தான் நம்ம விழிப்புணர்வு கொடுத்துட்டோம்னா ஆரம்பத்திலேயே ஒரு சின்ன புண்ணு இருக்குது. ஏன்னா இப்போ நார்மலாக வாயில் வந்து புண்ணுன்றது ஒரு ஸ்ட்ரெஸ்னால கூட எல்லாருக்குமே வரலாம். தூக்கம் கண்ணு முழிச்சிட்டு இருக்கோம், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, அந்த மாதிரினா சின்ன புண்ணு வரும். அது ஒரு வாரம் பத்து நாளில் சரியாகிடும். அப்படி ரெண்டு வாரம் ஆச்சு, மூணு வாரம் ஆச்சு, சரியாகலை, அது அதிகமாகுது, பெருசாகுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு கேன்சர் டாக்டர்கிட்ட வந்து செக் பண்ணிட்டாங்கன்னா அது ஆரம்பத்திலேயே நம்மளால கண்டுபிடிக்கும்.
சார் நீங்கள் சொல்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட்டு செலவுன்னு பார்த்தீங்கன்னா சார், போர் பீப்புள்ஸ்லாம் வராங்க. இப்போ வந்து நம்ம சில்வர் லைனில் வந்து ஏதாவது ஆஃபர் ஏதாவது கொடுக்குமா, இல்லை கவர்மெண்ட் இதுலேருந்து ஏதாவது எடுத்துக்கிறோமா?
சார், இப்போது எங்களோட ஆரம்பத்துலேருந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, ஒரு பேஷண்ட் வராங்கன்னா அவங்களோட கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட்டை தான் நாங்கள் யோசிப்போம். இன்றைக்கி வர்றாங்க, ரைட், ஓகே, எனக்கு ஆப்ரேஷன் பண்ணால் போதும் நாங்கள் நினைக்கிறதே இல்லை. ஸோ சர்ஜரி பண்ணணும், அடுத்து கீமோதெரப்பி கொடுக்கணுமா, அடுத்து ரேடியேஷன் கொடுக்கணுமான்னு மொத்தத்தையும் பேஷண்ட்ஸ் கிட்ட பேசி அவங்களோட அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் நாங்கள் அசஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரியான நாங்கள் அட்வைஸை கொடுக்குறோம். ஒன்று வந்து தமிழ்நாடு முதலமைச்சரோட விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் சில்வர் லைனில் இருக்குது. இது இல்லாமல் மற்ற எல்லா இன்சூரன்ஸும் இருக்குது. இப்போ அரசு பணியாளர்களுக்கு உள்ள இன்சூரன்ஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயி இன்சூரன்ஸு, அரசு பணியிலேருந்து ஓய்வு பெற்றவங்களுக்கான இன்சூரன்ஸு அது நம்மக்கிட்ட இருக்குது. இது இல்லாமல் ப்ரைவேட் இன்சூரன்ஸும் இருக்குது. ஸோ அவங்கவுங்கக்கிட்ட இருக்க என்ன மாதிரியான இன்சூரன்ஸ் இருக்குது, அப்படி எதுவுமே இல்லைனாலும் அட்லீஸ்ட் முதலமைச்சர் காப்பீடு திட்டம் கார்டு இருந்ததுனால அதையும் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா கேன்சர்ஸ்க்குமே ஆல்மோஸ்ட் இதில் கவரேஜில் கொண்டு வந்துட முடியும். இதையும் மீறி முடியல, சில பரிசோதனைகளுக்கு வராது இந்த இன்சூரன்ஸ். அப்படி இருக்கும்போது எங்கள் ஹாஸ்பிட்டலோட ட்ரஸ்ட் இருக்குது, அதுலேருந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.
சார், புற்றுநோய் வந்தால் பயப்பட வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லி இப்போ விளம்பரங்கள்லாம் வருது.
புற்றுநோய் வந்தா
புற்றுநோய் வந்தால் பயப்பட வேண்டிய தேவையில்லை, ஒரு மாதத்தில் இரண்டு மாதத்தில் நாங்கள் குணப்படுத்திடுவோம்னு சொல்லி விளம்பரம் யூடியூப்லாம் விளம்பரம் வருது.
கரெக்ட்
உதாரணமாக நாட்டு மருந்துகள் இருக்கக்கூடியவங்க எங்கள்கிட்ட வாங்க, அதை வந்து குணப்படுத்திடுவாங்க. இது சாத்தியமா? அது அலோபதியில் தான் சாத்தியமாகுமா? அது உங்கள் கருத்து.
சார், இதுக்கு நேரடியாக என்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மாற்று சிகிச்சை முறைகளுக்கு அலோபதி இல்லாமல் மாற்று சிகிச்சை முறைகளில் போன கேன்சர் பேஷண்ட்ஸை கம்ப்ளீட்டாக குணப்படுத்திட்டோம்னு நாங்கள் ஒரு பேஷண்ட் கூட நாங்கள் பார்க்கல, சரிங்களா? ஆனால் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு மருந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வச்சிருக்கிற மருந்து, அதாவது இந்த மூலிகையிலேருந்து எடுக்கக்கூடியது, இலைகள்லேருந்து எடுக்கக்கூடிய மருந்துலேயும் கேன்சர் கெமிக்கல்ஸ் உண்டு. இப்போது சில இதெல்லாம் பிளான்ட் ஆல்கலாய்ட்ஸ்னே நாங்கள் சொல்லுவோம் கீமோதெரப்பியை. அதாவது அந்த பிளான்ட்லேருந்து நம்ம எடுக்கக்கூடிய ஒரு கெமிக்கல்லேருந்து தான் சில மருந்து கொண்டு வரோம். பட் அதுக்கு சயின்டிஃபிக் ப்ரூஃப் கிடையாது அவங்களுக்கு. அது எவ்வளோ நாள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்கிறதுக்கெல்லாம் ப்ரூஃப் இல்லை. ஸோ இப்போ சில பேஷண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து இந்த இந்த வைத்தியத்துக்கு போனோம் சார், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆறு மாதம் ஒரு வருஷம் நல்லா போயிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படின்னா என்னன்னா அந்த மருந்தோட எஃபெக்ட்னால அந்த கேன்சரோட வளர்ச்சியை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி வைக்கிறாங்க. ஒரு பீரியடுக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா அது வளர்ந்துடும். பட் இங்கே வரும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம்னா அந்த பர்டிகுலர் கேன்சருக்கு அந்த மருந்து தேவைப்படாமல் போகலாம், அந்த மருந்து வேலையே செய்யாமல் இருக்கலாம். அதுதான் நம்ம சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணி இதை வந்து இதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், இதுக்கு கீமோதெரப்பி முதல்ல கொடுக்கணும், இல்லை இதுக்கு வந்து ரேடியேஷன் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து கம்பைன் பண்ணி பண்ணுறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அலோபதியில் வந்ததுன்னா குணப்படுத்துறதுக்கான வா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ மற்ற வியாதிகளுக்கு ஓகே சார். இப்போ ஒரு தோலில் ஒரு வியாதி வருது, இல்லை ஒரு கால் மூட்டு வலி இருக்குது, இதுக்கு வந்து நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட் போகிறதுனால உயிருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. பட் கேன்சருங்கிறது பார்த்தீங்கன்னா அது முத்திடுச்சு, கேன்சர் அட்வான்ஸ் ஆகிடுச்சு, அதிக ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக மரணம் தானே ஒழிய அதுலேருந்து மீண்டு வர முடியாது. ஸோ அதை வந்து ஆரம்பத்திலேயே அவங்க வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அலோபதியில் கம்ப்ளீட்டாக குணப்படுத்த முடியும்.